அதிமுக கட்சியின் பொறுப்பிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டு வைத்திருந்த தளவாய் சுந்தரத்துக்கும் மீண்டும் கட்சி பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த அக்டோபர் எட்டாம் தேதி ஆர் எஸ் எஸ் பேரணியை துவக்கி வைத்ததாக சொல்லி சொல்லி தளவாய் சுந்தரம் அதிமுகவில் வகித்து வந்த அமைப்பு செயலாளர் பதவியையும் அதே போல கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்தும் தற்காலிகமாக நீக்கு நீக்குவதாக கூறி அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருந்தார். மேலும் இது குறித்து அவரிடம் விளக்கம் கேட்கப்படும் எனவும் அந்த அறிக்கையிலேயே தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போதைய இன்று மாலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு உத்தரவில் மீண்டும் தளவாய் சுந்தரத்திற்கு அமைப்பு செயலாளர் பதவி மற்றும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பதவியை வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் அவர் வந்து இந்த ஆர் எஸ் எஸ் பேரணியை துவக்கி வைத்ததற்கு மன வருத்தம் தெரிவித்த தெரிவித்த காரணத்தினால் மீண்டும் அவருக்கு பதவி வழங்கப்படுவதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தளவாய் சுந்தரத்தை பொறுத்தவரை தற்போது கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இவர் ஏற்கனவே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்திருக்கிறார். அதன் பின்பு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். குறிப்பாக அதாவது டெல்லி மேலிட பிரதிநிதியாக ஜெயலலிதா இருக்கும் வரை ஒரு முக்கிய பதவி கொடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அப்படிப்பட்ட ஒரு முக்கிய பொறுப்புகளில் இருந்த ஒருவரை கடந்த அக்டோபர் மாதம் தற்காலிகமாக நீக்கம் செய்யப்பட்டிருந்தது. மிகுந்த ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில்தான் மீண்டும் அவருக்கு இந்த பதவி வழங்கப்பட்டிருக்கிறது.